திருவாசகம். 42 சென்னிப்பத்து. திருச்சிற்றம்பலம். தேவ தேவன் மெய் சேவகன் தென்பெருந்துறை நாயகன். தேவ தேவன் மெய் சேவகன் தென்பெருந்துறை நாயகன். மூவராலும் அறியோனாமுதல் ஆய ஆனந்த மூர்த்தியான். மூவராலும் அறியோனாமுதல் ஆய ஆனந்த மூர்த்தியான். யாவர் ஆயினும் அன்பரன்றி அறியோனாமல சோதியான். யாவர் ஆயினும் அன்பரன்றி அறியோனாமல சோதியான். தூய மாமலர் சவடி கன்னம் சென்னி மன்னி சுடருமே. தூய மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி சுடருமே. சென்னி மன்னி சுடருமே. அட்டமூர்த்தி அழகன் இன்னமுது ஆய ஆனந்த வெள்ளத்தான். அட்டமூர்த்தி அழகன் இன்னமுது ஆய ஆனந்த வெள்ளத்தான். சிட்டன் மெய் சிவலோக நாயகன் தென்பெருந்துறை சேவகன். சிட்டன் மெய் சிவலோக நாயகன் தென்பெருந்துறை சேவகன். மற்றுவார் குழல் மங்கையாலை ஓர் பாகம் வைத்த அழகன் தன். மற்றுவார் குழல் மங்கையாலை ஓர் பாகம் வைத்த அழகன் தன். வட்ட மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. வட்ட மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. சென்னி மன்னி மலருமே.
நங்கை மீரென்னை நோக்குமின் நங்கள் நாதன் நம் பணி கொண்டவன். நங்கை மீரென்னை நோக்குமின் நங்கள் நாதன் நம் பணி கொண்டவன். தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன். தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன். மங்கை மார் கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான். மங்கை மார் கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான். பொங்கு மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி பொலியுமே. பொங்கு மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி பொலியுமே. சென்னி மன்னி பொலியுமே. பத்த சோழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என. பத்த சோழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என. சித்த சோழ சிவபிரான் தில்லை மோது நடம் செய்வான். சித்த சோழ சிவபிரான் தில்லை மோது நடம் செய்வான். எத்தன் ஆகி வந்து இல் புகுந்தேமை ஆளும் கொண்டு எம் பணி கொள்வான். எத்தன் ஆகி வந்து இல் புகுந்து ஏமை ஆளும் கொண்டு எம் பணி கொள்வான். வைத்த மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. வைத்த மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. சென்னி மன்னி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய் என்று எண்ணி மதித்திடா வகை நல்கினான். மாய வாழ்க்கையை மெய் என்று எண்ணி மதித்திடா வகை நல்கினான். வேய தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். மேய தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டு கொள் என்று காட்டிய. காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டு கொள் என்று காட்டிய. சேய மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. சேய மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம். சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம். பத்தி தந்து தன் புன்கழல் கனே அன்பலர் கொய்து சேர்த்தலுமே. பத்தி தந்து தன் புன்கழல்கள் எவன் மலர் கொய்து சேர்த்தலுமே. முத்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்து எம்மை வைத்திடும். முத்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்து எம்மை வைத்திடும். அத்தன் மாமலர் சேவடி கண் சென்னி மன்னி மலருமே. அத்தன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. சென்னி மன்னி மலருமே.
பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான். பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான். அறவை என்றடியார்கள் தங்கள் அருள் கூழாம் புக வேட்டு நல். அறவை என்று அடியார்கள் தங்கள் அருள் கூழாம் புக வேட்டு நல். உறவு செய்து என்னை உய்ய கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம். உறவு செய்து என்னை உய்ய கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம். திறமை காட்டிய சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. திறமை காட்டிய சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒழிவே தேடும். புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒழிவே தேடும். எழிகொள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடையப்பன் என்றென்று. எழில்கொள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடையப்பன் என்றென்று. தொழுத கையினர் ஆகி தூய்மலர் கண்கள் நீர் மல்கும் தொண்டர்க்கு. தொழுத கையினராகி தூய்மலர் கண்கள் நீர் மல்கும் தொண்டர்க்கு. வழுவிலா மலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. வழுவிலா மலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. சென்னி மன்னி மலருமே.
வம்பனாய்த் திரிவேனை வாயென்று வல்வினை பகை மாய்த்திடும். வம்பனாய்த் திரிவேனை வாயென்று வல்வினை பகை மாய்த்திடும். உம்பரான் உலகு ஊடறுத்து அப்புறத்தானை நின்ற எம்பிரான். உம்பரான் உலகு ஊடறுத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான். அன்பர் ஆனவர்க்கு அருளி மெய்யடியார்கட்கு இன்பம் தழைத்திடும். அன்பர் ஆனவர்க்கு அருளி மெய்யடியார்கட்கு இன்பம் தழைத்திடும். செம்பொன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. செம்பொன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. முத்தனை முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தினை. முத்தனை முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தினை. சித்தனை சிவலோகனை திரு நாமம் பாடி திரிதரும். சித்தனை சிவலோகனை திரு நாமம் பாடி திரிதரும். பத்தர்கள் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமினோ. பத்தர்கள் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமினோ. சித்தம் ஆர்தரும் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. சித்தம் ஆர்தரும் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. சென்னி மன்னி திகழுமே. திருச்சிற்றம்பலம்.